Chennai Pattalam Pulianthope பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தெய்வசேனா சமேத செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் 15ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சூளை அங்காளம்மன் கோவிலில் இருந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் ஏந்தி பட்டாளம் வழியாக ஊர்வலமாக வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் செய்தனர். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இந்து சத்தியசேனா நிறுவன தலைவர் ராமபூபதி அவர்கள் தேநீர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்தில் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் சமபந்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாவட்ட செயலாளர் பாலகங்கா, பகுதி கழக செயலாளர் துரைராஜ், வட்ட கழக செயலாளர் நூருல்லா மற்றும் விழாவினை தலைமையேற்றி நடத்திய திருக்கோவில் தர்மகர்த்தா கே. ரகு விஜயா விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தினர். இவ்விழாவில் முக்கிய பிரமுகரும் இந்து சத்தியசேனா நிறுவன தலைவர் ராமபூபதி அவர்கள் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தார்.
அப்படிதாம்மா வராங்க. கோயிலுக்குள்ள போக சொல்லலாமா? போனவங்க அப்படி சாமியை பார்த்து வந்த வழியிலே வாங்க, உங்களுக்கு பிரசாதம் இருக்கு, வாங்கி செல்லுங்கள்.
வரிசையாக போவோமா?
பட்டாளம் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் உள்ள சுப்பிரமணிய சாமி திருக்கோவில் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக துவக்கப்பட்டது. நாளடைவில் பேரும் புகழுமாக இந்த திருக்கோவிலுக்கு சென்றால் நல்லது நடக்குது, இந்த முருகனை வணங்கினால் நல்லது நடக்குது என்று பரவலாக ஜனங்கள் மத்தியில் பேசப்பட்டு இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வருடத்துக்கு வருடம் கூட்டம் அதிகமாக வந்து இன்றைய தினத்தில் 15ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகை முன்னிட்டு சூளை அங்காளம்மன் கோவிலிருந்து பால்குட அபிஷேகம் கொண்டு வந்து பட்டாளம் ஆஞ்சநேயர் டிரான்ஸ்போர்டு வழியாக வந்து டிம்லஸ் ரோடு வழியாக வந்து சீரும் சிறப்புமாக பால் அபிஷேகம் நடைபெற்றது. அந்த பால் அபிஷேகத்தை நடைபெற்றதை முன்னிட்டு அன்னதானம் சமபந்தி விருந்து சீரும் சிறப்பாக நடந்து கொண்டது. இதிலே வந்து எங்களது மாவட்ட செயலாளர், வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் நான் பாலகங்கா அவர்களும், பகுதி செயலாளராகிய நானும், பகுதி பிரதிநிதி ஆட்டோ ரகு அவர்களும், நமது குருஜி அவர்களும், வட்டச் செயலாளர் நூருல்லா அவர்களும் மற்றும் ஏனைய சகோதரர்களும் நண்பர்களும் இந்த விழாவில் கலந்து சின்னத்தம்பி அவர்களும் மற்றும் ஏனைய நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டதால் மிக்க மகிழ்ச்சியான சூழ்நிலை. இதை நாங்கள் முக்கியமாக நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றால் ஆட்டோ ரகு அவர்களுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக செய்த அவருக்கு நன்றியை காணிக்கையாக்குகின்றோம்.
இல்லப்பா, பின்னாடி வராது.
இல்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.